Maaya Sandhya serial May ஒன்பது நாளைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம தனாவை காமிக்கிறாங்க. தனா வந்து சர்டிஃபிகேட்டை கொண்டாந்து நம்ம ஜானகிட்ட காமிக்கிறாங்க. ஜானகி அந்த சர்டிஃபிகேட்டை பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தனாவும் சந்தோஷப்படுறாங்க. அப்போ கார்த்தி அந்த இடத்துலேருந்து நேராக ரகுராமை பார்க்க போகிறாங்க. ரகுராம் வெளியில் நின்றுக்கிட்டு இருக்காரு. அப்போ நம்ம கார்த்தி போயிட்டு ரகுராம் கிட்ட, சார் உங்ககிட்ட ஒரு நிமிஷம் பேசணும் அப்படின்னு சொல்ல, அப்போ டக்குன்னு ரகுராம் கையமர்த்தி, இங்கே பாரு, நீ எனக்கு அட்வைஸ் பண்ண வந்திருக்கியா அப்படின்னு கேட்க, அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, இல்லை சார், அன்றைக்கி உங்களை ரொம்ப மோசமாக பேசிட்டேன்னு, அப்படிப்பட்டவர் நீங்கள் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னு. அதுக்கு ரகுராம் சொல்கிறாரு, இங்கே பாரு, உன்கிட்ட நான் நல்ல பேர் வாங்குறதுக்காகலாம் நான் இப்படி பண்ணலை, நான் அப்படிப்பட்டவன் இல்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் நான் இப்படி பண்ணேன், அதோட நீ எனக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு தகுதி கிடையாது அப்படின்னு சொல்ல கார்த்தி இரிட்டேட் ஆகி நிற்கிறாரு. அப்போ நம்ம மணியும் சிவாவும் அந்த இடத்துக்கு வராங்க. அப்போ ரகுராம் சொல்கிறாரு, எல்லாரும் ரெடி ஆகிட்டாங்களா, வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு. உடனே மணியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக காருக்கு போகிறாங்க. அங்கே நம்ம மாயாவும் தனாவும் ரகுராமோட காரில் ஏறுறாங்க. ஜானகியும் ஏறுறாங்க. அப்போ ஜானகி ரகுராமையை பார்த்துக்கிட்டு வராங்க. ஆனால் ரகுராம் கண்டுக்கவே இல்லை. இன்னொரு பக்கம் மாயாவும் தனாவும் சந்தோஷத்தில் இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. அப்போ பாட்டி வந்துட்டு அந்த பத்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல, என்ன பிரச்சனைன்னு தெரியல, இவ்வளோ நேரம் ஆயிட்டு அப்படின்னு. அப்போ சாரி யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக பிரச்சனையாக தான் இருக்கும் அப்படின்னு. அப்போ ரகுராம் அப்புறம் எல்லாருமே வராங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, நம்ம சாரு நினைக்கிறாங்க, என்ன எல்லாரோட முகத்துலேயும் சந்தோஷம் இருக்குது அப்படின்னு. அப்போ பாட்டி கேட்குறாங்க, ரகுராம் என்னாச்சு, ஏன் இவ்வளோ லேட்டு அப்படின்னு. அப்போ ரகுராம் சொல்கிறாரு, அம்மா தனா வந்து பேட்மிண்டன் விளையாடுறா அப்படின்னு. இதை கேட்டுட்டு பாட்டி சொல்கிறாங்க, குடும்ப மானத்தை வாங்கிட்டாளா அப்படின்னு. அப்போ ரகுராம் சொல்கிறாரு, இங்கே பாருமா, அப்படியெல்லாம் இல்லை, தனாவுக்கு அவ்வளோ டேலண்ட் இருக்குது அப்படின்னு. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, டேலண்டா, அரை குறையாக ட்ரெஸ் போட்டுக்கிட்டு போய் விளையாண்டுட்டு வந்திருக்கா, நம்ம குடும்ப குடும்பத்தை பற்றி எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னு. அப்போ ரகுராம் சொல்கிறாரு, அம்மா அவங்க பொய் சொன்னதுக்கான காரணமே நான் தான். ஒருவேளை நான் கொஞ்சம் அவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்துருந்தா தப்பு எது சரி எது அப்படின்னு என்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நான் அவங்களுக்கு எந்த வித ஃப்ரீடமும் கொடுக்கல. அவங்க இன்னைக்கு பொய் சொன்னாங்கன்னா அதுக்கு காரணமே நான் தான் அப்படின்னு. இதை கேட்டுட்டு பாட்டி ஷாக் ஆகுறாங்க. அப்போ ரகுராம் சிவா கிட்ட சொல்கிறாரு, சிவா தனா வாங்கிட்டு வந்த கப்ஸ் எல்லாத்தையுமே வைக்கிறதுக்கு ஒரு பீரோல் ரெடி பண்ணிரு அப்படின்னு. உடனேயே சிவாவும் சரி பெருசாக ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா ரகுராம் நம்ம பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, தனா இனிமே விளையாடுறதுல எந்தவித பிரச்சனையும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போ மாயா சொல்கிறாங்க, ஆமாம் பாட்டி, தனா விளையாடுறதுல என்ன பிரச்சனை, திறமையை ஆதரிக்கிறதானே அப்படின்னு. அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, ஏய் நீ ஃபாரினில் வளர்ந்தவ, நீ இந்த ஊரு கலாச்சாரமெல்லாம் எதுவுமே உனக்கு தெரியாது, நீ பேசாத அப்படின்னு. அப்போ நம்ம பார்வதிகிட்ட வந்து ரகுராம் மன்னிப்பு கேட்க சொல்கிறாரு சிவாவை. உடனே சிவாவும் சாரி பார்வதி, நான் உன்னை அடித்ததுக்கு அப்படின்னு சொல்ல, பார்வதி சிவாவோட கையை பிடிச்சி, என்னங்க நீங்கள் போய் என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறமா ரகுராம் அவருடைய ரூமுக்கு போகிறாரு. இன்னொரு பக்கம் நைட்டு நம்ம மாயாவையும் சீனுவையும் காமிக்கிறாங்க. அப்போ நம்ம மாயா சொல்கிறாங்க, பெரியப்பா இந்த அளவுக்கு நல்லபடியாக பேசுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை, எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டாரு, நம்ம காதல் விஷயத்தையும் பெரியப்பா கிட்ட சொல்லலாமோன்னு தோணுது அப்படின்னு. அப்போ சீனு சொல்கிறாரு, அதே தான் மாயா நானும் நினச்சேன், ஒருவேளை சொன்னால் கண்டிப்பாக பெரியப்பா யோசிப்பாரோன்னு எனக்கு கொஞ்சம் ஐடியா இருக்குது அப்படின்னு. அப்போ மாயாவும் ஆமான்னு சொல்கிறாங்க. அப்போ சீனு சொல்கிறாரு, நம்ம கல்யாணம் பண்ணால் கண்டிப்பாக ரொம்ப பெரிய பிரச்சனை நடக்கும், ஏன்னா எனக்கு என்கேஜ்மெண்ட்டு ஃபிக்ஸ் ஆகிட்டு, இதுக்கப்புறம் கல்யாணம் நிற்கிறது சாமானியாக இல்லை, நிறைய பிரச்சனைகள் நடந்து தான் நம்ம கல்யாணம் நடக்கும் அப்படின்னு. அப்போ மாயா சொல்கிறாங்க, எல்லாரோட அனுமதியோட தான் நம்ம கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு சீனுவும் ஆமாம் மாயா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சீனு சொல்கிறாரு, நைட் ஆகிட்டு மூணு வேற அழகாக இருக்குது, ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு கேட்க நம்ம மாயா சொல்கிறாங்க, இங்கே பாரு, ஃபஸ்ட்டு நம்ம கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகியை காமிக்கிறாங்க. நம்ம ஜானகிக்கிட்ட ரகுராம் பேசுகிறாரு, இங்கே பாரு, இது வரைக்கும் நீ வந்து பொய் சொல்லுவேன்னு நான் நினச்சதே இல்லை, ஆனால் நீ என்கிட்ட பொய் சொல்லிட்டு போயிட்டே இல்லை, மற்றவங்க எப்படி இருப்பாங்களோ அது எனக்கு தெரியாது, ஆனால் நீ என்கிட்ட பொய் சொல்லிட்டே இல்லை, இனிமே உன் முகத்தை பார்த்து பேசுகிறதுக்கு எனக்கு எப்படி தோணும் அப்படின்னு ரகுராம் பேசுகிறாரு. இதை கேட்டுட்டு ஜானகி ஷாக் ஆகுறாங்க. அதோட நாளைக்கான எபிசோடை செம இன்ட்ரெஸ்டிங்காக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க.